Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி தேங்காய் பால் ரசமும் உருளைக்கிழங்கு வறுவல் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தேங்காய் பால் ரசம் செய்ய தேவையான பொருட்கள்: அரை மூடி தேங்காவை எடுத்துக்கலாம், கொஞ்சமாக கருவேப்பிலை, 10 பல் பூண்டு, 4 வரமிளகா, ஒரு பெரிய எலுமிச்சை சைஸ் அளவு புளி எடுத்துக்கலாம், 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, ஒரு பெரிய தக்காளி, ஒரு வெங்காயம் எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு பாத்திரத்தை வச்சு நம்ம எடுத்து வச்ச புளியை சேர்த்து கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து புளியை ஊற வச்சுக்கலாம். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம எடுத்து வச்ச தேங்காவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததும் ஒரு டம்ளர் தண்ணியை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுலில் வடிகட்டியை வச்சு நம்ம அரைச்ச தேங்காவை சேர்த்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் இந்த மாதிரி திக்காக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு சின்ன மிக்சர் ஜாரில் நம்ம எடுத்து வச்ச 10 பல் பூண்டையும் சேர்த்து ஒரு வரமிளகாவையும் சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து மிளகு சீரகத்தையும் சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து இன்னொரு மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்ச தக்காளியை கையால் நல்லா மசிச்சுக்கலாம். நல்லா பழுத்த தக்காளி பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரசம் நல்லா டேஸ்ட்டாக வரும். இந்த அளவுக்கு மசிச்சதும் நம்ம புளி கரைசலை கரைச்சி ஊற்றிக்கலாம். 1க்கு 2 வாட்டி கரைச்சி சேர்த்ததும் 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூளை சேர்த்து 1 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து 1/4 டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து இதுக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்கலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு 2 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கூடவே 3 வரமிளகாயும் சேர்த்து பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்ச மிளகு சீரகம் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு வதக்குங்க.
இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் நம்ம கரைச்சி வச்ச புளி கரைசலை சேர்த்துக்கலாம். நம்ம புளிப்பு சுவைக்கேற்ற மாதிரி தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இது அப்படியே நுர வரட்டுங்க. இந்த மாதிரி ஓரங்களை நுர வந்ததும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். இது ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் நுர வந்துடுச்சு பாருங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து மசாலா உருளைக்கிழங்கு செய்ய வேக வச்ச 4 உருளைக்கிழங்கை பொடியாக கட் பண்ணிக்கலாம். பொடியாக கட் பண்ண 2 பெரிய வெங்காயம், 10 பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு வாணலை வச்சு வாணல் சூடானதும் 3 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் 1/4 டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் நம்ம எடுத்து வச்ச பூண்டை நல்லா தட்டி சேர்த்துக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சேர்த்த பொருளெல்லாம் நல்லா வதங்கினதும் அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து கூடவே 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் 1 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூளை சேர்த்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு மிக்ஸ் பண்ணுங்க, இல்லைன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிக்கும். மசாலாவுடைய பச்சை வாசனை போனதும் நம்ம பொடியாக கட் பண்ண உருளைக்கிழங்கை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு 3 நிமிஷம் நல்லா குக் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான தேங்காய் பால் ரசமும் மசாலா உருளைக்கிழங்கும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி ரசம் வைக்காம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வச்சு பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாகவும் இருக்கும். மதியம் லஞ்சுக்கு ரசம் சாதமும் மசாலா உருளைக்கிழங்கு பொருளும் சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இந்த டேஸ்டியான ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.